அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அன்பும் பாசமும் நிறைந்த கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவுங்க. ஆமாங்க, வரும் டிசம்பர் 25க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கூடிய மாற்றங்கள் தெய்வம் எடுத்த முடிவுங்க. இந்த மாற்றத்தால் உங்கள் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க முடியுங்க. இந்த டிசம்பர் 25க்கு பிறகு உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாற்றத்தை யாராலுமே தடுக்க முடியாதுங்க. ஏன்னா இது இறைவன் எடுத்த முடிவுங்க. இந்த முடிவை மாற்றக்கு யாராலையும் முடியாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் ஈசனே போற்றி, எல்லாம் வல்ல இறைவனே போற்றி, எல்லாம் நன்மைக்கே. டிசம்பர் 25க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களும் சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுங்க. இது நிச்சயமான உண்மைங்க. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் கடனில்லாத வாழ்க்கை வாழணும். தனக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும், தனக்குன்னு ஒரு குடும்பம் வேணும், தனக்குன்னு ஒரு கார் வேணும். அந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் தான் பட்டிருக்கீங்க. ஆனால் என்னமோ உங்கள் ஆசை எதுவுமே நிறைவேறலைங்க. அதுக்கான நீங்கள் முயற்சி பண்ணிட்டு தாங்க இருக்கீங்க. ஆனால் அதற்கான பலன் என்னமோ நெகட்டிவாக தாங்கன்னு இருக்குது. கண்டிப்பாக இனிவரும் காலகட்டத்தில் எல்லாமே நல்லதாக நடக்குங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் எல்லாரையும் நம்பி நம்பி தன்னந்தனியாக தனி மரமாக நின்று தத்தளிச்சுட்டு வர்றீங்க. நீங்கள் இந்த வாழ்க்கையில் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, என்ன பண்ணணும், எதை பண்ணக்கூடாதுன்னு ஒவ்வொன்றா நினச்சி நினச்சி புலம்பிகிட்ருக்கீங்க. இந்த நிலைக்கெல்லாம் ஒரு முடிவு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் இந்த கும்ப ராசிக்கார நேயர்கள் மகிழ்ச்சியாக வாழணும், மற்றவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், நிம்மதியாக வாழணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. நீங்கள் சந்தோஷமாக இல்லைனாலும் மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. ஆனால் விதி என்னமோ நீங்கள் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணதில்லை, யார் சொத்தையும் அழிச்சது கூட இல்லைங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ துன்பம் வருதுன்னு நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கடவுளை வேண்டி புலம்பிகிட்டு இருப்பீங்க. கடவுளே, எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை, என்னால் வாழ முடியல இறைவா, என்னோட உயிரை நீங்கள் எடுத்துக்குங்க, நானும் உங்கள் கூடயே வந்துடுறேன், என்னால் இவ்வளோ கஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. வீட்டுக்கு போனால் குடும்பத்தில் இருக்கவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க, வேலை செய்கிற இடத்துக்கு போனால் மதிக்கவும் மாட்டேங்கிறாங்க, எனக்கு வேலை செய்கிறதுக்கு எடுத்த சம்பளமும் எனக்கு கிடைக்கல, நான் ஏன் இந்த வாழ்க்கையை வாழணும், எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை, இந்த வேண்டா வெறுப்பான இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம். ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போய் சரி கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா தூக்கம் வரலைங்க, அந்த அளவுக்கு கொடுமையை அனுபவிச்சுட்ருக்கேன். இந்த வாழ்க்கை எனக்கு தேவைதானா? நான் என்னதான் பாவம் செஞ்சேன், எனக்கு மட்டும் ஏன் இறைவா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கீங்களா? உங்கள் புலம்பலை விடுங்க கும்பராசிக்காரங்களே. வரும் டிசம்பர் 25க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. நீங்கள் எந்த ஒரு முடிவு எதிர்மறையாக எடுக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நேர்மறையாகவும் நல்ல விதமாகவும் தாங்க இருக்கும். ஏன்னா இது இறைவன் எடுத்த முடிவுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. ஆமாங்க, வரும் டிசம்பர் 25க்கு பிறகு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்கள் அப்பா அம்மா உங்கள் அன்பை புரிஞ்சுக்க போகிறாங்க. உங்களை பிரிந்து சென்ற உங்கள் காதல் மனைவி உங்கள் கரம் கோர்க்க போகிறாங்க. நீங்கள் பெற்ற குழந்தைகள் உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்க போகிறாங்க. உங்களுடன் அதிக நேரம் செலவிட்டு உங்களோட விளையாடி உங்கள் அப்பா நம் அப்பா அப்பா அப்படின்னு உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்க போகிறாங்க. உங்கள் உற்றார் உறவினர்கள் உங்களோட மதிப்போடும் மரியாதையோடும் நடத்துவாங்க. உங்களுடன் பணி செய்யும் சக ஊழியர்கள் உங்களுடன் தோழன் தோழி போல பழகுவாங்க. உங்கள் முதலாளி நீங்கள் செய்யும் பணிக்கேற்றவாறு ஊதியம் தருவாங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதையை கொடுப்பாங்க. உங்களோட தோழன் தோழிகள் உங்களுடன் பாசமோடும் பணிவோடும் அன்போடும் நடந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, கடன் இல்லாத வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வார போகிறீங்க. வரும் டிசம்பர் 25க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் கடவுள் வந்து செல்வ மழையை பொழிய போகிறாரு. செல்வத்தினால உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் தீரப்போகுதுங்க. நிம்மதியான அமைதியான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இதை யார்னாலையும் தடுக்க முடியாதுங்க. ஏன்னா இது இறைவன் எடுத்த முடிவுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் ஈசனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே. கும்ப ராசிக்கார நேயர்களே, நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் என்ன கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. என்னடா நான் கோயில் கோயிலாக இறங்கிட்டேன், எனக்கு தான் 32 வயசு ஆயிருச்சு, இன்னும் பொண்ணு கிடைக்கல, இன்னும் பையன் கிடைக்கல, என்னடா வாழ்க்கை, நம்ம இப்படியே தனிமரமாக தவிச்சிட்டு தான் இருக்குமா, நம்மளுக்குன்னு ஒரு கணவன் கிடைக்க மாட்டாரா, நம்மளுக்குன்னு ஒரு மனைவி கிடைக்க மாட்டாளா அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? உங்கள் புலம்பலை விடுங்க. வரும் டிசம்பர் 25க்கு பிறகு உங்களுக்கு ஏற்றாற் போல ஒரு துணை கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு திருமணம் வந்து கூடி வரப்போகுதுங்க. குரு உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடத்துவாருங்க. நல்லபடியாக நிம்மதியாக முருகரை வேண்டிட்டு உங்களோட வேண்டுதலை உங்களோட வேலையை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கண்டிப்பாக நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் ஈசனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே. குழந்தை இல்லாமல் தத்தளிச்சிட்டு இருக்கீங்களா? போகிற இடம் வர்ற இடம்லாம் விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு கேட்டு உங்களை சங்கடப்படுத்துகிறாங்களா? உங்களை கவலையை விடுங்க. உங்கள் கவலைக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வந்துருச்சுங்க. ஆமாங்க, நம்ம முருகரே உங்களுக்கு பாலகுமாரனாக வந்து பிறக்க போகிறாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் கவலையே இல்லைங்க. உங்கள் குடும்பத்தில் இன்பமழை பொழிய போகுதுங்க. இன்பமழையை அனுபவிச்சா மட்டும் போதுங்க.
உங்கள் வாழ்க்கையில் துயரங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. இனி இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, அதாவது இனி கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனையிலிருந்து பெரிய பிரச்சனை வரை எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து நன்மையே நடக்க போகுதுங்க. கும்ப ராசிக்காரங்க உயிர் வாழணும், ஏன் உயிர் வாழணும்னு புலம்பிகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரும் காலகட்டத்தில் அன்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் இனி வரும் காலகட்டத்தில் என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா, திருமணம் நடக்காமல் இருந்துச்சுன்னா திருமணம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தன்னை பிரிந்து சென்ற காதல் மனைவி கரம் கோர்ப்பார்கள். நீங்கள் யாரை எண்ணி கண்ணீர் விட்டீர்களோ அவர்களே உங்களிடம் வந்து சேர்வார்கள். உங்களை பிரிந்து சென்ற உறவுகள் உங்கள் கரம் வந்து கோர்க்கும். உங்களை புரிந்து கொள்ளாத தோழன் தோழிகள் உங்களை புரிந்து கொள்ளும் காலகட்டமாக இருக்க போகுதுங்க. இந்த காலம் கட்டத்தில் மேலும் நன்மைகளை அதிகரிக்க ஒரு சிறு பரிகாரம் செய்யுங்க. பரிகாரம் மிகவும் எளிமையானது தாங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி இந்த மந்திரங்க. அது மட்டும் இல்லாமல் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி நன்மை வருக, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி நன்மை வருக, இந்த இரண்டு மந்திரத்தையும் ஒவ்வொன்றையும் மூணு மூணு டைம் டெய்லியும் சொல்லி கடவுளை வழிபடுங்க. உங்கள் வீட்டில் கவலை நீங்கி இன்பம் பெருகும், செல்வம் பொழியும், கடன் பிரச்சனை தீரும், எல்லாம் நன்மைக்கே என்று முருகரையும் உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயையும் தினமும் வேண்டி எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. அது மட்டும் இல்லைங்க, வரும் டிசம்பர் 25'க்கு பிறகு நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சீங்கனாலும் அந்த காரியத்தில் வெற்றி மட்டும்தாங்க. நீங்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்கினீங்கன்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை எல்லாம் கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்குங்க. முருகரை வழிபட்டு எல்லாம் நன்மைக்கே என்று பொறுமையாக செயல்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தாங்க. நன்றி, வணக்கம்.